கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை யாத்திராகமம் பதினைந்து பதினொன்று. கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவமுள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவரும் ஆகிய உமக்கு ஒப்பானவர் யார்? Exodus fifteen eleven. Who is like you, O Lord, among the gods? Who is like you, glorious in holiness, fearful in praises, doing wonders? என்று பல கேள்விகளோடு தேவனுடைய மேன்மையை, மகத்துவத்தை இந்த இடத்திலே குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம். இது மோசேயினுடைய பாடல். ஒரு பெரிய கொண்டாட்டம். சிவந்த சமுத்திரம் இரண்டாக பிளந்து வழிவிட்டது என்பது ஒருபுறமாக இருந்தாலும், மற்றொரு மற்றொருபுறம் பின்தொடர்ந்து வந்த பார்வோனுடைய சேனை கடலிலே மூழ்கடிக்கப்பட்டது. தேவனுடைய ஒப்புமைக்கு நிகராக ஒருவரும் இல்லை. பரிசுத்தத்திலே அற்புதங்களை செய்கிறதிலே அவர் ஒருவரே சர்வ வல்லமை படைத்த எல்ஷடாய் என்று இந்த இடத்திலே நிரூபணமாகிறதை நாம் கவனிக்கிறோம். இயற்கை அவருக்கு முன்பாக கீழ்ப்படுகிறது, வழிவிடுகிறது. இத்தனை மேன்மையான மகத்துவமான செயலை உலகம் அதற்கு முன்பதாக எந்த தேசத்தின் மக்களும் எதிர்பார்த்ததில்லை. ஏன், எகிப்தின் பார்வோனோ அதை சார்ந்த மக்களோ கூட எதிர்பார்த்திராத ஒன்று. நாங்கள்தான் மேன்மையானவர்கள் என்று நினைத்து கொண்டிருந்த எகிப்தினுடைய பெரும் சாம்ராஜ்யத்தினுடைய வீழ்ச்சி இந்த இடத்திலே தெரிகிறதை நாம் கவனிக்கிறோம். கர்த்தர் மேன்மையானவர், அவருக்கு ஒப்பானவர் ஒருவரும் இல்லை. கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.